முதல் விருப்பம் வந்து பார்த்தீங்கன்னா, நம்ம விருப்பப்பட்டு அத வந்து செய்யணும். நமக்கு வந்து நல்ல முகூர்த்த பூஜையானது நானும் ஸ்டார்ட்டிங்லலாம் வந்து செய்யும் பொழுது, வீட்ல ரொம்ப கஷ்டம் வரும். நான் விளாக்லலாச்சும் நம்ம கொஞ்சம் நல்லா இருந்தோம். ஆனா இந்த தீபம் வச்ச பிறகு ரொம்ப மனசு கஷ்டமா இருக்குன்னு சொல்லிட்டு நான் வந்து நெறைய ஃபீல் பண்ணிட்டே இருந்தேன். நடக்கும். அப்படி நடக்கல, கொஞ்சம் லேட் ஆகுது அப்படின்னா, நம்மளுக்கு அந்த ஒரு விஷயம் நடக்க. Hi friends, welcome to SivaGiri Channel. இன்றைய நாள் அனைவருக்கும் நல்லதொரு நாளாக அமையணும்னு மனதார வேண்டிக்கிறேன். இன்னைக்கு வீடியோவில் வந்து பார்த்தீங்கன்னா, நிறைய பேர் வந்து டவுட் வந்து கேட்டிருந்தீங்க. அக்கா நீங்கள் பிரம்ம முகூர்த்த பூஜை வந்து செய்கிறீங்களே, உங்களுக்கு நிறைய பெனிஃபிட்லாம் கிடைச்சிதா அப்படின்னு வந்து சொல்லியிருந்தீங்க. அதை பற்றி இன்னைக்கு வந்து வீடியோவில் வந்து பார்க்கலாம். முதல்ல பிரம்ம முகூர்த்த பூஜை நம்ம எதுக்காக வந்து செய்யணும்னு பார்த்தீங்கன்னா, முதல் விருப்பம் வந்து பார்த்தீங்கன்னா, நம்ம விருப்பப்பட்டு அதை வந்து செய்யணும். நமக்கு வந்து நல்லது நடக்கும் ஒரு எதிர்பார்ப்போட நம்ம செஞ்சோம்னா வந்து அது நடக்காத பட்சத்துல வந்து நமக்கு கொஞ்சம் மனசு வந்து கஷ்டமா இருக்கும். ஆனா அந்த பிரம்ம முகூர்த்த பூஜை செய்யறவங்களுக்கு அனைவருக்குமே வந்து நம்ம நினைச்ச காரியங்கள் எல்லாமே கண்டிப்பா வந்து நடக்கும். நான் வந்து கிட்டத்தட்ட வந்து ஒரு 2 இயர்ஸா வந்து பிரம்ம முகூர்த்த பூஜை வந்து செய்யறேன். அதிகாலை நேரத்துல எழுந்திரிச்சு வந்து பாத்தீங்கன்னா அந்த பிரம்ம முகூர்த்த தீபம் வந்து வச்சிருவேன். மனிதர்களாகிய நம்ம வந்து பாத்தீங்கன்னா, நமக்கான ஒரு விஷயம், நல்ல விஷயம் ஏதாவது நடந்தா மட்டும்தான் நம்ம அந்த ஒரு விஷயத்து மேல வந்து நம்ம நம்பிக்கை வைப்போம் இல்லையா? அந்த மாதிரிதான் இந்த பிரம்ம முகூர்த்த பூஜையானது நானும் ஸ்டார்டிங்லலாம் வந்து செய்யும் பொழுது வீட்டுல ரொம்ப கஷ்டம் வரும். நான் விளாக்லலாம் நிறைய வந்து உங்க கூட வந்து ஷேர் பண்ணியிருக்கேன். அந்த தீபம் வைக்கிற நாள்லாம் வந்து பார்த்தீங்கன்னா, அதிகப்படியான கஷ்டம் வந்து வரும். குடும்பத்துல நிறைய சண்டை, பிரச்சனைகள் அந்த மாதிரி தொடர்ந்து வந்துகிட்டே இருக்கும். ஒரு கட்டத்துக்கு மேல நான் யோசிக்க ஆரம்பிச்சேன். தீபம் வந்து நம்ம சில பேர்லாம் பார்ப்போம் இல்லையா? அவங்களாம் எழுந்திக்கிறது பார்த்தீங்கன்னா, காலையில ஒரு 9 மணிக்கு தான் எழுந்திப்பாங்க. கொஞ்சம் அவங்களுடைய ரொட்டீன் ஒர்க்லாம் பார்ப்பாங்க. ஆனா நம்ம இவ்வளோ ஏர்லி மார்னிங் எழுந்துச்சு நம்மளுடைய வேண்டுதலெல்லாம் வந்து கடவுள்கிட்ட வந்து சொல்றோம். நமக்கு மட்டும் ஏன் இவ்வளோ கஷ்டம் வருதுன்னு சொல்லிட்டு ரொம்ப மனசு வந்து கஷ்டமா இருந்தது. ஒரு கட்டத்துக்கு மேலலாம் வந்து தீபமே வைக்க வேணாம் அப்படிங்கிற ஒரு முடிவுக்கு வந்து வந்துட்டேன். சொல்லுவாங்க இல்லையா, நம்ம சாமி கும்பிட கும்பிட தான் நமக்கு கஷ்டம் அதிகமா வரும் அப்படின்னு. அது எதுக்காகன்னு பார்த்தீங்கன்னா, கடவுள் வந்து நமக்கு வந்து ஒரு சோதனை வந்து கொடுப்பாங்க. நம்மளை வந்து இதையும் கொடுக்குற சோதனையும் தாண்டி நம்மளை வந்து தேடி வர்றாங்களா அப்படின்னு சொல்லிட்டு நமக்கு கொடுக்குற ஒரு அது பரிச்சயமாக்கி தான் நம்ம வந்து எடுத்துக்கலாம். அப்படி வந்து பார்த்தீங்கன்னா, நிறைய கஷ்டம் வந்து வீட்டுல வந்துகிட்டே இருந்தது. ரொம்ப கஷ்டம், அது சொல்லவே முடியாது எப்படின்னு. ரொம்ப மன கஷ்டமா இருந்தாலும் சரி, பண கஷ்டமா இருந்தாலும் சரி, ரொம்ப அதிகமா வந்துட்டே இருந்தது. ஒரு கட்டத்துக்கு மேல வந்து பார்த்தீங்கன்னா, வைக்க வேணாம் தீபம், வைக்காத நாளாச்சு நம்ம கொஞ்சம் நல்லா இருந்தோம். ஆனா இந்த தீபம் வச்ச பிறகு ரொம்ப மனசு கஷ்டமா இருக்குன்னு சொல்லிட்டு நான் வந்து நிறைய ஃபீல் பண்ணிக்கிட்டே இருந்தேன். அப்புறம் வந்து ஒரு நாள் வந்து விநாயகர் கோயிலுக்கு போயிட்டு வந்து கொஞ்சம் மனவேதனையோட வந்து சொன்னேன், இவ்வளோ கஷ்டத்தை வந்து எனக்கு எதுக்காக கொடுக்குறேன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, அந்த நாளுலேருந்து எனக்கு வந்து நிறைய மாற்றங்கள் வந்து வர ஆரம்பிச்சது. பார்த்தீங்கன்னா, நான் நிறைய விளாக்லலாம் உங்க கூட வந்து ஷேர் பண்ணியிருப்பேன். நடக்க முடியாத அந்த விஷயம் வந்து நடக்கவே முடியாது. அது நடந்துச்சுன்னா ஒரு அதிசயம். அந்த மாதிரி தான் வந்து பார்த்தீங்கன்னா, நிறைய மாற்றங்கள் வந்து எனக்கு பிரம்ம முகூர்த்த பூஜை தீபம் வந்து வச்ச பிறகு வந்து நடந்துச்சு. இப்ப ரீசெண்டா ஒரு 2 மந்த் கூட ஒரு விளாக்லாம் கொடுத்துருந்தேன் இல்லையா? அதே மாதிரி கடவுளை வந்து நம்ம கண்டிப்பா வந்து என்ன சொல்றதுன்னா, மனதார வேண்டி நம்ம வந்து கேட்கும் பொழுது இந்த பிரபஞ்சம் அதற்கான சக்தியை வந்து நமக்கு வந்து கொடுக்கும். எதுக்காக அந்த பிரம்ம முகூர்த்த நேரத்துல எழுந்துச்சு நம்ம வந்து அதிகாலை நேரத்துல தீபம் வைக்கணும் அப்படின்னு பாத்தீங்களா, அந்த நேரத்துல நம்ம எண்ணக்கூடிய எண்ணங்களா இருக்கட்டும், நம்ம கேட்கக்கூடிய வேண்டுதல்களா இருக்கட்டும், கண்டிப்பா வந்து 100% வந்து நடக்கும். அப்படி நடக்கல, கொஞ்சம் லேட் ஆகுது அப்படின்னா நம்மளுக்கு அந்த ஒரு விஷயம் நடக்கிறதுக்கான சூழ்நிலை இன்னும் கொஞ்சம் நல்ல பாசிட்டிவா நமக்கு நிறைய வந்து தரப்போகுது அப்படின்னு தான் நம்ம வந்து எடுத்துக்கணும். நடக்கலையே அப்படின்னு சொல்லிட்டு என்னைக்குமே நம்ம வந்து ஃபீல் பண்ணக்கூடாது. அதே மாதிரி எனக்கு வந்து இப்போ ஒரு 2 மந்த்துக்கு முன்னாடி ஒரு மிராக்கிள் வந்து நடந்துச்சுன்னு சொன்னேன் இல்லையா? அந்த ஒரு விஷயம் அது வந்து பார்த்தீங்கன்னா, இப்போ லட்சம் பேர் இருக்காங்கன்னு வச்சுக்கோங்களேன். அந்த லட்சம் பேர்ல அந்த ஒரு பாசிட்டிவான விஷயம் எனக்கு மட்டும் நடந்திருக்கு அப்படின்னு தான் வந்து நான் வந்து நினைப்பேன். அது வந்து எனக்கு இந்த பிரபஞ்சம் வந்து எனக்கு கொடுத்துச்சு. நான் விளாக்லலாம் ஷேர் பண்ணியிருக்கேன். புதுசாக நீங்கள் பார்க்குறவங்களா இருந்தீங்கன்னா வீட்டில் வந்து பாருங்க. அந்த மாதிரி அன்னைக்குன்னு நான் வந்து பார்த்தீங்கன்னா, நான் ஒரு எனக்கு வந்து பாசிட்டிவான ஒரு விஷயம் நடந்துச்சுன்னு சொன்னேன் இல்லையா? காலையில வந்து ஒரு 3 மணிக்கெல்லாம் எழுந்துச்சு, பிரம்ம முகூர்த்த நேரத்துல எழுந்துச்சு, அந்த ஒரு பாசிட்டிவான விஷயம் நடந்த மாதிரி நான் அந்த விஷுவலைசேஷன் வந்து கொண்டுட்டு வந்தேன். நமக்கு வந்து இந்த விஷயம் நடந்ததுன்னா இந்த இந்த விஷயங்கள்லாம் நம்ம வந்து பண்ணணும், இந்த பிரச்சனைகள்லாம் நம்ம சரி படுத்தணும்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, நிறைய விதமான எண்ணங்கள் அந்த நாள் முழுதுமே வந்து எனக்கு போயிட்டே இருந்துச்சு. கரெக்டாக வந்து அந்த பாசிட்டிவான ரிசல்ட் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 7 மணி போல சொன்னாங்க. ஆனால் 6:50 போலலாம் நான் தீபம் வச்சு முருகர்கிட்ட வந்து வேண்டிக்கிட்டே இருந்தேன். இறைவா எனக்கு வந்து நல்ல விதமாக அந்த பாசிட்டிவான ரிசல்ட் வந்து கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு 6:50 போல நான் வந்து விளக்கு வச்சு தீபம் வச்சு வேண்டிக்கிட்டு இருந்தேன். பிரபஞ்சத்திட்டையும் வந்து நான் கேட்டுக்கிட்டே இருந்தேன். அது வந்து பார்த்தீங்கன்னா டக்குன்னு 7 மணி போலலாம் ஃபோன் வந்தது. உங்களுக்கு வந்து அந்த பணம் வரது பண விஷயமா தான் நான் சொல்றது. உங்களுக்கு வந்து கொஞ்சம் புரியுற மாதிரி இருந்துச்சுன்னா பண விஷயமா தான். ஏன்னா ரொம்ப கஷ்டமா இருந்தது. அந்த ஒரு அமௌண்ட் வந்து எனக்கு கிடைச்சதுன்னா வீட்டுல வந்து பாதி பிரச்சனை வந்து தீர்ந்துடும். ஆனா அது வந்து அந்த பணம் வந்து எனக்கு கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு வந்து ரொம்ப ரொம்ப கம்மி. அதான் நான் சொன்னேன் இல்லையா, லட்சத்துல இப்போ வந்து ஒரு லோன் வந்து நம்ம சாங்ஷன் நமக்கு கேட்டிருக்கோம் அப்படிங்கிற பட்சத்துல அந்த லோன் வந்து எந்த ஒரு சாங்ஷனுமே அந்த பேங்க் வந்து பண்ணல. ஆனா அந்த லோன் நமக்கு வந்து கிடைக்குது அப்படிங்கிற பட்சத்துல நம்ம வந்து அந்த வேண்டுதலை நான் வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப ஆழ் மனதுல வந்து இந்த பிரபஞ்சத்தில நான் கேட்டுக்கிட்டே இருந்தேன். அந்த பிரபஞ்சமாகிய நீங்க வந்து எனக்கு நடத்தி கொடுப்பீங்கன்னு சொல்லிட்டு நான் நம்புறேன்னு சொல்லிட்டு வந்து பாத்தீங்கன்னா, அந்த நம்ம இயற்கை கிட்ட நம்ம பிரபஞ்சம்னு எதை சொல்றோம்னா அந்த இயற்கையை தான் நம்ம சொல்றோம். அந்த அதிகாலை நேரத்துல எழுந்திருச்சு நம்ம இந்த இயற்கை கிட்ட நம்ம கேட்கும் பொழுது பாத்தீங்கன்னா, அதற்கான சூழ்நிலைகள வந்து அப்படியே என்ன சொல்றதுன்னா, இப்ப நம்ம ரொம்ப நாளா நம்ம ஒருத்தவங்களுக்கு நம்ம காசு குடுக்கணும்னு வச்சு நமக்கு ஒருத்தவங்க காசு குடுக்கணும்னு வச்சுக்கோங்களேன். அது தடைப்பட்டுக்கிட்டே போயிட்டே இருக்கு அப்படிங்கிற பட்சத்துல, அவங்களுக்கு குடுக்கறதுக்கான சூழ்நிலைய வந்து இந்த பிரபஞ்சம் வந்து உருவாக்கி குடுக்கும். நமக்கு வந்து குடுக்கணும் அப்படிங்கிற சூழ்நிலைய வந்து பார்த்தீங்கன்னா, அந்த மனிதருக்கு வந்து இந்த பிரபஞ்சம் வந்து அவங்களுக்கு காசு குடுத்து அந்த மன எண்ணத்த வந்து மாற்றி நமக்கு குடுக்கணும் அப்படிங்கிற சூழ்நிலைய வந்து உருவாக்கி குடுக்கும். இந்த பிரபஞ்சத்த வந்து பார்த்தீங்கன்னா, நெறைய சக்திகள் வந்து நெறஞ்சிருக்கு. அத வந்து ஃபீல் பண்ணும்பொழுது நம்ம வந்து நெறைய உணரலாம். அத நம்ம எப்படி ஃபீல் பண்ணலாம்னா, அதிகாலை நேரத்துல எழுந்துச்சு தீபம் வச்சு, அந்த தீப ஒளிச்சுடர்ல வந்து பார்த்தீங்கன்னா, ஒரு 5 நிமிஷம் இல்லன்னா 10 நிமிஷமாவது நம்மளோட வேண்டுதல்கள ஆழ் மனதிலிருந்து நம்ம என்ன நெனைக்கிறோமோ, நமக்கு என்ன வேண்டுமோ அத வந்து நீங்க கேட்டு பாருங்க. கண்டிப்பா வந்து நடக்கும். நடக்காதுன்னு வந்து சொல்லவே முடியாது. நான் வந்து நெறைய விளாக்லலாம் வந்து ஷேர் பண்ணியிருக்கேன் இத பத்தி. நான் தொடர்ந்து என்னோட விளாக்ல இத தான் சொல்லியிருப்பேன். இருந்தாலும் இப்படி நம்ம ஓன் வாய்ஸ் குடுத்து பேசும்பொழுது உங்களுக்கு இன்னும் கொஞ்சம் நல்லா தெளிவா புரியும் இல்லையா? அதனால தான் வந்து இன்னைக்கு சரி இத ஒரு டாபிக்கா குடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்து குடுக்குறேன். இப்ப அந்த தீப ஒளிச்சுடருக்கு வந்து பார்த்தீங்கன்னா, எந்த ஒரு விதமான என்ன சொல்றதுன்னா, அந்த தோஷங்களா இருக்கட்டும் சரி, நெகட்டிவான வைப்ரேஷன் எந்த ஒரு இதுவுமே கிடையாது. நம்ம வந்து நீங்க நல்லா கவனிச்சு பார்த்தீங்கன்னா தெரியும். நல்ல ஒரு விஷயங்கள் தொடங்கும் பொழுதும் சரி, நம்ம வந்து அந்த தீப ஒளிச்சுடர் வந்து தீபம் வீட்ல விளக்கு வச்சு தான் நம்ம தொடங்குவோம். அதே மாரி ஒரு துக்க காரியங்களா இருந்தாலும் சரி, நம்ம வீட்ல எந்நேரமும் வந்து பார்த்தீங்கன்னா, அந்த தீப ஒளிச்சுடர் வந்து எரிஞ்சுகிட்டு இருக்கும். அப்படியே அந்த ஒளிச்சுடருக்கு வந்து பார்த்தீங்கன்னா, நம்ம வீட்ல உள்ள நெகட்டிவ் எனர்ஜி அனைத்துமே எடுத்துட்டு, அந்த பாசிட்டிவான வைப்ரேஷன் வந்து கொண்டுட்டு வந்து குடுக்குறது தான் வேலை. இப்ப நம்ம வீட்ட சுத்தி நெறைய நெகட்டிவான வைப்ரேஷன் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன், அந்த தீப ஒளிச்சுடர் நம்ம அதிகாலை நேரத்துல வைக்கும் பொழுது, அந்த வீட்ல உள்ள அனைத்து நெகட்டிவ் வைப்ரேஷனுமே அந்த தீபம் ஒளிச்சுடர் வந்து பார்த்தீங்கன்னா, அப்சர்வ் பண்ணிக்கிறோம். அப்சர்வ் பண்ணிக்கிட்டு அந்த வெளிச்சம் வந்து வருது இல்லையா? அத வந்து நம்ம வீட்டுக்கு வந்து ஒரு பாசிட்டிவ் எனர்ஜியா வந்து வைப்ரேஷனா வந்து கன்வெர்ட் வந்து பண்ணி குடுக்கும். இது என்னோட லைஃப்ல வந்து பார்த்தீங்கன்னா, இப்ப ரீசென்ட்டா கிட்டத்தட்ட ஒரு 5 மந்த்தா வந்து பார்த்தீங்கன்னா, ரொம்ப நெறைய மிராக்கிள் வந்து நடக்குது. இப்ப நீங்க பார்த்துட்டு இருக்கிறீங்கன்னா, உங்களுக்கு வந்து இந்த லைஃப்ல எல்லாருக்குமே எல்லா விதமான கஷ்டங்கள் தான் இருக்கும். லைஃப்ல வந்து மனிதர்களுக்கு கஷ்டம் இல்ல அப்படின்னு சொல்லிட்டு நம்ம என்னைக்குமே வந்து சொல்ல முடியாது இல்லையா? அந்த மாரி தான் எனக்குமே உங்கள மாரி தான் எனக்குமே வந்து பண கஷ்டமா இருந்தாலும் சரி, வீட்ல வந்து எப்ப பார்த்தாலும் ஒரு சண்டை, சச்சரவு, பணத்தினால தான் நமக்கு மேக்ஸிமம் வந்து எல்லார் வீட்லயுமே அதிகப்படியான ஒரு பிரச்சனை வருதுன்னே நான் வந்து சொல்லுவேன். உண்மையா இல்லைங்கிறது வந்து கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. அத வந்து தீர்த்து குடுக்கும். கொஞ்சம் கொஞ்சம் கொஞ்சமா வந்து பார்த்தீங்கன்னா, நமக்கான சூழ்நிலை வந்து அது உருவாக்கி குடுக்கும் பிரபஞ்சம். இப்ப எப்படி நான் அத வந்து தெரிஞ்சுக்கிட்டேன்னா, ஒரு 1 இயருக்கு முன்னாடிலாம் நெறையா வந்து இப்ப வந்து நார்மலா நம்ம வந்து நடுத்தர குடும்ப பெண்களுக்கு வந்து நெறைய தெரியும். இப்ப நம்ம வந்து குழுவுலலாம் நெறைய வந்து பணம்லாம் எடுப்போம் இல்லையா? அந்த மாரி நெறைய ஒரு 4 குழுவுல எடுத்து நான் வந்து எல்லாமே ஃபினிஷ் பண்ணிட்டேன். கரெக்ட்டா எப்போதுமே நான் வந்து கட்டிருவேன். ஆனா கட்டி முடிச்ச பிறகு வந்து பார்த்தீங்கன்னா, ரிப்பீட்டடா மறுபடியும் கேட்கும்போது அந்த லிஸ்ட் இன்னும் வரலம்மா, வந்தா தான் குடுப்போம் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, அந்த 4 குழுவுலயுமே வந்து தள்ளி போய்க்கிட்டே இருந்தது. ஆனா வந்து கிடைக்கவே இல்ல. ஆனா அதற்கு முன்னாடிலாம் வந்து பார்த்தீங்கன்னா, டக்கு டக்குன்னு கிடைச்சிரும். கட்டி முடிச்ச வரை கிடைச்சிரும். ஆனா வந்து கிடைக்கவே இல்ல. ஒரு 1 இயரா வந்து ரொம்ப கஷ்டமா இருந்தது. ஆனா இப்ப அந்த கிட்டத்தட்ட இந்த பிரம்ம முகூர்த்த பூஜை வந்து நான் தொடர்ந்து செய்ய செய்ய வந்து பார்த்தீங்கன்னா, அந்த குடுக்க மாட்டேன்னு சொன்னவங்க கூட வந்து ஃபோன் பண்ணி இந்த மாரி உங்களுக்கு ஆஃபர் இருக்கு வந்து வாங்கிக்கங்கன்னு சொல்லிட்டு வந்து சொல்றாங்க. அந்த நெறைய விஷயங்கள் வந்து பார்த்தீங்கன்னா, தடைப்பட்டு போய்க்கிட்டே இருந்துச்சு என்னோட லைஃப்ல. அது கிடைக்கவே இல்ல. அந்த மாரி இருந்துச்சு. ஆனா இப்ப வந்து ரீசென்ட்டா வந்து பார்த்தீங்கன்னா, நான் என்ன நெனைக்கிறேனோ என்னோட எண்ணங்கள வந்து கொஞ்சம் ஸ்ட்ராங்கா நம்ம வந்து அதே தொடர்ந்து நம்ம நெனச்சுக்கிட்டே இருக்கும்பொழுது பார்த்தீங்கன்னா, நெறைய விதமான பாசிட்டிவான விஷயங்கள் வந்து எனக்கு வந்து லைஃப்ல வந்து கொண்டுட்டு வந்தே குடுக்குது. அதுல இப்ப ரீசென்ட்டா கூட ஒண்ணு வந்து நடந்துச்சு. அது வந்து உங்களுக்கு விளாக்ல வந்து ஷேர் பண்றேன் என்னன்னு சொல்லிட்டு. இப்ப நேத்து ஒரு விஷயம் வந்து நடந்தது. அத நான் மனசுல நெனச்சுக்கிட்டே தான் இருந்தேன் எப்போதுமே. இந்த இது கிடைச்சதுன்னா நல்லா இருக்குமே அப்படின்னு சொல்லிட்டு வந்து நெனச்சுட்டே இருந்தேன். அதற்கான சூழ்நிலையை இந்த பிரபஞ்சம் எப்படி எனக்கு வந்து கொண்டுட்டு வந்து குடுத்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா, விளாக்ல வந்து உங்களுக்கு வந்து ஷேர் பண்ணலாம். அதே மாரி இப்ப கிட்டத்தட்ட ஒரு வாரமா வந்து விளாக் வந்து பிரம்ம முகூர்த்த பூஜை தீபம் விளாக் வந்து போடவே முடியல. அதற்கான காரணமும் என்னன்னு சொல்லிட்டு நாளைக்கு வந்து விளாக்ல பார்க்கலாம். இன்னைக்கு வந்து ஃப்ரைடே விளாக் வந்து எடுத்துருவேன். நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் வீடியோல வந்து பார்க்கலாம். அதனால வந்து நான் இப்ப என்ன சொல்ல வரேன்னா, பிரம்ம முகூர்த்த பூஜை செய்யணும்னு நீங்க நினைச்சீங்கன்னா, மனதார வந்து செய்யுங்க. வெளியில போய் தான் நம்ம தீபம் வைக்கணுமா, வாசல் கூட்டி தான் கோலம்லாம் போட்டு வைக்கணுமா அப்படிலாம் எந்த ஒரு வரைமுறையுமே கிடையாது. அது நம்ம மனசு திருப்திக்காக நம்ம வந்து செய்யறது. அதிகாலை நேரத்துல எழுந்துச்சு அந்த மாதிரி நம்ம வீட்டு வேலைகளோட சேர்ந்து அது ஒரு எக்ஸசைஸ் மாதிரி தான். நம்ம எப்படி பணம் கட்டி ஒரு ஜிம் கோச்சிங் சென்டருக்கு போறோம், அதே மாதிரி நம்ம ஏர்லி மார்னிங் எழுந்துச்சு நம்மளுடைய குனிஞ்சு நிமிர்ந்து கோலம் போட்டு வாசலெல்லாம் தெளிச்சு அது ஒரு பார்த்தீங்கன்னா எக்ஸசைஸ் தான். அதுக்காக தான் வந்து பார்த்தீங்கன்னா ஏர்லி மார்னிங் எழுந்துச்சு அந்த வேலைகள்லாம் முடிச்சுட்டு நம்ம தீபம் வைக்கும் பொழுது நமக்கு உடலுக்குமே சரி மனதுக்குமே சரி நல்ல ஒரு என்ன சொல்றேன் ஒரு எனர்ஜியா இருக்குன்னு சொல்லிட்டு அப்படி வந்து சொல்லுவாங்க. ஆனா இப்ப உள்ள காலகட்டத்துல வந்து பாத்தீங்கன்னா பெண்களுக்கு பாதுகாப்பு இருக்கா அப்படின்னு கேட்டீங்கன்னா அது வந்து நம்ம ஒரு கேள்விக்குறியா தான் வைக்கணும். அது எல்லாருக்குமே தெரிஞ்ச ஒரு விஷயம். அனைத்து செய்திகளையும் நம்ம வந்து அன்றாடம் வந்து பார்த்துக்கிட்டே இருக்கோம். எவ்வளவு ஒரு பெண்களுக்கு வந்து பாதுகாப்பு இல்லாத சூழ்நிலை இருக்கு அப்படிங்கிற பட்சத்துல நீங்க வெளியில போய் தான் தீபம் வைக்கணுமா அப்படிங்கிறதெல்லாம் கிடையாது. ஏன்னா நமக்கு வந்து சேஃப்டி தான் ரொம்ப ரொம்ப முக்கியம். நம்ம நல்லா இருந்தாதான் பாத்தீங்கன்னா நம்ம ஃபேமிலியை வந்து நம்ம வந்து பாத்துக்க முடியும். அப்படிங்கிற பட்சத்துல வெளியில போய் தீபம் வந்து வைக்க முடியல, கஷ்டமா இருக்கு அப்படிங்கிற பட்சத்துல வந்து தீபம் வைக்காதீங்க. உள்ள நம்ம வீட்டுக்குள்ளேயே வந்து பாத்தீங்கன்னா அழகா தீபம் வச்சுட்டு நம்மளோட வேண்டுதல்களை வந்து பாத்தீங்கன்னா அமைதியான முறையில மனசுக்கு என்ன தோணுதோ நீங்க வந்து அந்த எண்ண ஓட்டத்தை வந்து அப்படியே விட்டுருங்க. ரொம்ப கண்ட்ரோல் பண்ணக்கூடாது. எனக்கு இது எது வேணும்னு சொல்லிட்டு அந்த நேரத்துல நம்ம நினைக்க கூடாது. எதை ஏன் சொல்றேன்னா, ஸ்டார்டிங்ல இப்ப நீங்க தியானமா இருக்கட்டும், பிரம்ம முகூர்த்த பூஜை செய்யும் வேண்டுதலா இருக்கட்டும் அப்படின்னு பார்க்கும்போது, ரொம்ப மனச போட்டு அப்படியே கண்ட்ரோல் பண்ணி எனக்கு வேணும்னு சொல்லிட்டு நீங்க கேட்கக்கூடாது. அப்படியே ஃப்ரீயா வந்து விட்டுறணும். அது என்னென்ன என்ன ஓட்டங்கள் நடக்குது, ஒரு 10 நாளைக்கு பார்த்தீங்கன்னா ஃப்ரீயா விட்டுட்டீங்கன்னா, 11வது நாளைக்கு வந்து பார்த்தீங்கன்னா, நம்ம என்ன நினைக்கிறோமோ அது கண்ட்ரோலுக்கு நம்ம மனசு வந்து வந்துரும். இந்த மாதிரி தான் நம்ம வந்து மெடிடேஷனா இருக்கட்டும், நம்மளுடைய பூஜை வேலைகளா இருக்கட்டும், இந்த மாதிரி தொடர்ந்து நம்ம செய்யும்பொழுது நம்மளுடைய வாழ்க்கையில நிறைய விஷயங்கள் வந்து பார்த்தீங்கன்னா, நல்ல நல்ல விஷயங்கள், நிறைய மாற்றங்கள் நம்ம வந்து நடக்கும். என்னுடைய லைஃப்ல வந்து நான் நிறைய தெரிஞ்சுக்கிட்டேன். அந்த பிரம்ம முகூர்த்த பூஜையை பத்தி பார்த்தீங்கன்னா நிறைய தெரிஞ்சுக்கிட்டேன். சில பேர் சொல்லுவாங்க இல்லையா, கடவுள் நம்பிக்கை இல்லாதவங்கலாம் சொல்லுவாங்க. அப்படிப்பட்டவங்க கூட கடவுள் இல்லை, ஒரு சிலை வடிவத்து மேல ஒரு நம்பிக்கை இல்லாம இருக்கு இல்லையா, அவங்க கூட இந்த பிரம்ம முகூர்த்த பூஜையை வந்து செய்யலாம். நிறைய மாற்றங்கள் வந்து நம்ம லைஃப்ல வந்து கொண்டுட்டு வந்து கொடுக்கும். என்னுடைய லைஃப்ல வந்து பார்த்தீங்கன்னா பிரம்ம முகூர்த்த பூஜையானது ஒரு பெரிய மாற்றத்தை கொண்டுட்டு வந்துச்சுன்னே நான் வந்து சொல்லுவேன். அதனால தொடர்ந்து வந்து பார்த்தீங்கன்னா பிரம்ம முகூர்த்த பூஜை நேரத்துல எழுந்திருச்சு தீபம் வைக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்க வெளியில கொஞ்சம் சேஃப்டி இல்லை அப்படிங்கிற பட்சத்தில் நம்ம வீட்டுக்குள்ளேயே வந்து வச்சு அமைதியான முறையில நம்மளுடைய வேண்டுதலை வந்து வைங்க. எவ்வளோ பெரிய கஷ்டம் இருந்தாலும் சரி, அது படிப்படியாக வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கொஞ்சம் கொஞ்சமா நம்ம லைஃப்ல இருந்து வந்து அது நீங்கி நிறைய பாசிட்டிவான விஷயங்கள் நமக்கு வந்து கொண்டுட்டு வந்து கொடுக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதை பற்றின வீடியோக்குள்ள இன்னும் நிறைய வந்து நான் வந்து உங்க கூட ஷேர் பண்ணுறேன். இன்னைக்கு வீடியோ வந்து அவ்வளோதான். வீடியோ வந்து உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நம்புகிறேன். பிடிச்சிருந்துச்சுன்னா சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஒரு லைக் கொடுத்துட்டு ஹைப்புங்கிற பாயிண்டையும் மறக்காம கொடுத்துக்கோங்க. என்னுடைய வீடியோ பார்த்த அனைவருக்கும் என்னுடைய நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன். வேற ஒரு வீடியோ விழாக்களை பார்க்கலாம். நன்றி.